சொல்லுங்க. கஷ் ஹாய் welcome. கனிமத்துல்லா பேசுங்க. பேசிட்டு தானே இருக்கேன். ஏன் வினோ என்னாச்சு அழுகுறீங்க பாய்ன்னு சொல்லி என்னாச்சு? சிவானந்தம் நந்தம் ஹாய் welcome Sivanandam. என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? துபாயா வாங்க welcome. புதுசாக வந்திருக்கிறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்லப்பாண்டி ஹாய் வாங்க welcome. Hi dear, how are you? I am good. Raja Dubai வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? ஓகே குட் நைட் பாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே வினோனி, இப்போல்லாம் நீங்கள் வந்து பிஸி ஆகிட்டீங்க, லைவுக்கெல்லாம் வரது கிடையாது. ஸோ போயிட்டு வாங்க, குட் நைட். பி ஸ்பெஷல் ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஏன் என்ன ஸ்பெஷல் ஸ்பெஷல்னு கேட்குறீங்க? பிஆர்பி கிளைமேட்டு எல்லாம் எப்படி இருக்குது? கிளைமேட் இங்கே சில்லுன்னு தான் இருக்குது. முகுந்தன் ஹாய் welcome. முகுந்தனே welcome வாங்க. துபாய் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். ராஜா துபாய் பிஆர்பி சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் சொல்லிட்டு என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கண்டுபிடிங்க. எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கொஞ்சம் கண்டுபிடிங்க. மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாஸ்க் ரிமூவ் பண்ண முடியுமா? மாஸ்கெல்லாம் ரிமூவ் பண்ண முடியாது. Be happy sorry, இன்னும் ஃபேஸ் காட்டல.
மாஸ்கெல்லாம் எடுக்க முடியாது. ஷான் மாஸ்க் நெஹி reveal. Surprise, what a surprise! Oh Vikram, what a surprise! என்ன surprise? Be happy. Anything special? Mohit hi, hi Mohit, welcome. எப்படி இருக்கீங்க? How are you Mohit? Welcome மோஹியா. मेरे यूट्यूब चैनल का सब्सक्राइब करो, लाइक करो, सपोर्ट करो। अच्छा। இல்லைப்பா, மாஸ்க் ரிமூவ் பண்ணுறது சர்ப்ரைஸ். ஆமாம், மாஸ்க் ரிமூவ் பண்ணுறது சர்ப்ரைஸ். கருதியாலாம் எனக்கு தெரியாது யாரு. ஆஷிக் ஆமாம். ஹாய் மாலா அக்கா. யாரு ஹாய் மாலா அக்கா? ஆஷிக் என்னது புதுசாக மாலா அக்கான்னு சொல்றீங்க? சரி, உங்களுக்கு எப்போ மேரேஜ்? ஏன் கேட்குறீங்க பி ஹாப்பி? சாரி. சாரி வேணாம், உங்கள் வீட்டில் சுட்ட பூரி வேணாம். ஹாய் ஹாய், வாங்க பாய். அஷிக் பாய் கேட்டேன். ஓகே. சாப்பிட்டீங்க? ஓகே, என்ன சாப்பிட்டீங்க ஆஷிக்? ஏன் இப்படி, என்னாச்சு? ஏன் வேர்த்து கொட்டுது? Be happy. இது என்னப்பா டைமிங் பேச்சு? டைமிங் பேச்செல்லாம் கிடையாது. நான் எங்க டைமிங் பேச்சு? கிவியை காணோம், பிரதீப்பை காணோம், என்ன?